பக்கத்துல பட்டு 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 புட்டு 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 வைக்கிறாண்டி.
நீ அதே தான் பார்த்துன்னு இருக்க.
பட்டு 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 புட்டு புட்டு வைக்கிறானே. ஏண்டி?
ஏண்டி தோரி கண்ணு சொல்லிட்டான்.
சரி,
சரி விடு, என்னைக்கா இருந்தாலும் அந்த கண்ணு நான் ராசின்னு சொல்லுவாங்க.
அப்படியா?
இன்னைக்கு இவளை கூட்டு பார்க்க சொல்லுவோம்.
சரி போடி.
ஏண்டி நான் கூட்டா வருவானா?
ஒரு 2 மணிக்கு ஆரம்பிங்க.
கண்டிப்பாடி.
ஏண்டி நீ கூட்டா
ஆ!
வராத கூட பட்டா
அப்படியா சொல்றேன்?
கண்டிப்பா.
ஏ செல்லக்குட்டி, சின்ன பொண்ணு சீமாட்டி, சின்ன பசங்களை ஏமாத்தி
சின்ன பொண்ணு மாட்டி சின்ன பசங்களை ஏமாத்தி இல்ல தகியாட்ட போடாதி, நீ நம்ம பாடு கதை சொல்லாதி,
சின்ன பொண்ணு சீமாட்டி, சின்ன பசங்களை ஏமாத்தி ஆட்ட போடாது.
நீ நம்ம பாடு கதை சொல்லாது.
அக்கா பொண்ணு மீனாட்சிக்கு முதுகு மேல கொண்டு அடிக்கடிக்கு போட வர எங்களால
அக்கா பொண்ணு மீனாட்சிக்கு உதகி மேல கொண்ட அடிக்கடிக்கு போட வர எங்களாட தொண்டே.
அக்கா பொண்ணு மீனாட்சிக்கு முதுகு மேல கொண்டு அடிக்கடிக்கு போட வர நாலு பேரு எங்கால சண்டை தெருவில
தெருவில விட்டு போற அடிக்கு போன நண்டி நண்டி அவனோட பாடினா கீழ்ச்சி கூட கொண்ட சின்ன பொண்ணு மாட்டி சின்ன பசங்களை ஏமாத்தி இல்ல தகி ஆட்ட போடாதி, நம்ம பாடு கதையை சொல்லாது.
ஏ வாங்கடி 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 வாங்கடி.
ஏய் வாங்கடியா.
ஓ வாங்கடி, எப்படி ஆளுங்களே.
ஏய்
ஐயோ என்ன அம்மால என் மேல கைய வச்சா பார்த்தா மூஞ்சில பூரா விட்டுருவேன்.
ஏண்டி
ஏய்,
ஏய் பூரா பூரா விட்டுருவேன்.
இவ்வளவு நாளா எங்கப்பா விட்டுருந்தா?
பூரா விடாதடா.
இவ்வளவு நாளா எங்க விட்டுருந்தா? பூரா ஆர்மி வட்டாரத்துல பாவம் அங்க விட்டு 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 கட்டி போச்சு போல உனக்கு.
ஆர்மி வட்டாரத்துல விட்டுருந்தேன். ஆமா ஆமா, நீ நாட்டாச்சுனாலே இந்த பாரு
இப்ப இங்க உத்திரமேரூர் மன்றத்துக்கு வந்து ஒரு ஊர்றதுக்கு பூரா.
பூரா நான் விட்டுருவேன். ஒரு அடி அடிக்கிறதுக்கே சென பண்டிகை வாங்குற மாதிரி மூச்சு உனக்கு வாங்குது. அம்மால 150 அடி இல்ல 1070 அடி வச்சாலும் ஒருத்த இங்க கண்ணு மாதிரி நிப்பேன். ஓ
ஏண்டா நீ ஆம்பளையா இருந்தா பரவாயில்ல, சுத்தமான பொட்டை
ஐயோ,
அது
வாங்கி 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 கறி கரிச்சு போச்சு உனக்கு.
அது எப்படி பார்த்த நீ?
அடிச்சா அண்ணா அடிக்கலாம் அண்ணா.
ஏய், அது எப்படி உனக்கு?
எத்தனை ஏண்டி எத்தனை மோளை தீஞ்சு போன மோளை இது. எத்தனை பேர் அடிச்சிருப்பாங்க ஆர்மி வட்டாரத்துல.
அப்படியாடி?
அப்படியா?
இங்கெல்லாம் வந்தா இவனுக்கு என்ன கால் தூசி கூட வராது.
உம்மால கீஞ்சு போன மூலமா இருந்தாலும் அது சவுண்ட் வந்தா தான் நீ நல்லா இருக்கும்.
ஏய், ஆமா, நாங்க நால்வரை வந்து எவ்வளவு நேரம் ஆகிறது?
ஓ
நீ எங்க போயிருந்த?
அட ஏன் கதையாமா கேக்குறீங்க?
என்ன
வர்ற வழியில ஒரு பையன் என்ன ஒரே ஒரு கேள்வி கேட்டாமா.
கேள்வி கேட்டானா?
ஆமா, இம்மா துண்டு பையன்.
என்ன கேள்வி? இம்மா துண்டு பையன் என்ன கேள்வி கேட்டான்?
ஆமா, அவன் என்ன கேள்வி கேட்டான்?
என்ன கேட்டான்?
நான் 100 ரூபாய்க்கு முட்டை வாங்கி
100 ரூபாய்க்கு முட்டை வாங்கி
200 ரூபாய்க்கு வித்தா எவ்வளவு லாபம்னு கேட்டான்.
100 ரூபாய்க்கு முட்டை வாங்கி
நான் 100 ரூபாய்க்கு முட்டை வாங்கி
400 ரூபாய்க்கு முட்டை வாங்கி
200 ரூபாய்க்கு வித்தா எவ்வளவு லாபம் வரும்?
200 ரூபாய் லாபம்.
எப்படி வரும்?
ஏண்டா நீ முட்டைக்கார சொல்றது ஒயர் அது கரண்ட் கூட தெரியுமாடா?
சரியான நீங்க பொட்டனை அது சேர்த்துங்க.
ஏண்டி நான் தான் சொன்னேன்,
ஒண்ணா ஒண்ணா
கீசிட்டான் பாரு, கீசிட்டான் பாரு அந்த லைட்டு.
ஆமா ஆமா, தீஞ்சுதான் போயிடுது.
போதுடா எப்பா.
ஏய், 400 ரூபாய்க்கு முட்டை வாங்கி 200 ரூபாய்க்கு வித்துனா எப்படி லாபம் வரும்?
ஓ ஏம்மா நான் சொன்னேன் லாபம் எப்படி வரும்னு கேக்குறேன்.
என்ன லாபம் எப்படி வரும்? ஆமா,
100 ரூபாய்க்கு லாபங்குதுமா எனக்கு.
100 ரூபாய்க்கா?
எப்படிடா
100 ரூபாய் லாபங்குது.
எப்படி?
எப்படிடா?
நான் எவ்வளவு முட்டை வாங்கினேன்?
400 ரூபாய்க்கு.
நான் 400 ரூபாய்க்கு நான் சொன்னேனா? நான் 100 ரூபாய்க்கு முட்டை வாங்கி 200 ரூபாய்க்கு வித்தா
அட பாவி, 200 ரூபாய் லாபம்.
எப்படி வரும்?
ஏய்,
ஏய் அடிக்குள்ள தேவடியா.
ஐயா
அட பாவி, நான் 100 ரூபாய்க்குன்னு சொல்லிய, நான் 100 ரூபாய்க்கு வாங்க சொன்னியாங்கண்ணா.
ஏய் ஏய், நான் 400 ரூபாய்னு சொல்ல, நான் 100 ரூபாய்க்கு முட்டை வாங்கி
நான் 100 ரூபாய்க்கு முட்டை வாங்கி
முட்டை வாங்கி
200 ரூபாய்க்கு வித்தா
200
எவ்வளவு லாபம் வரும்?
100 ரூபாய் லாபம் வரும்.
அது எங்களுக்கு தெரியாதா?
எங்கடி வர உனக்கு லாபம்?
ஏய், ஏன் வராது?
அங்கேயா வருது?
அவன் கேட்டது என்ன கேட்டியா? ஏய், நான் 400 ரூபாய்க்கு முட்டை வாங்கி 200 ரூபாய்க்கு வித்த எவ்வளவு வந்து லாபம்?
முட்டை வாங்கி வித்து 800 ரூபாய் வரண்டி.
இப்ப சொன்னா பத்தியா?
எப்படி வரும்? ஏய் அது டபரா சுத்தியா வாடி வாடி.
சொல்லுடா என்னடா?
ஐயோ ஐயோ ஐயோ, அது கீசுங்க.
ஏண்டி அவன் சொன்ன.
ஒரு பொண்ணுக்கு என்ன பாத்தியாடா, நான் சரள மரமா தேடான்ற அவன்ற இவன்ற என்ன தாண்டா அவன் கணக்கு.
அதாவது வந்து நாடகம்னா நல்லது இருக்கும், கெட்டது இருக்கும்.
ஆமா ஆமா, அது
நல்லதை மட்டும் தான் ஏத்துக்கணும்,
எத்துக்கணும்
உண்மைதான்.
கெட்டதை இந்த இடத்திலே விட்டு போயிடணும். அந்த மாதிரி நம்ம மேல வந்தோன்னா 1000 நடக்கும்.
முட்டை பையனா
அந்த நடக்கத்தெல்லாம் உள்ள போனா அதை பத்தி யோசனை பண்ணக்கூடாது.
அந்த மாரி அந்த மாரி
ஏய்,
அந்த மாதிரி அந்த
இந்த மாரி
அந்த மாரி இல்ல, அந்த மாதிரி.
மாதிரி ஓடி கேப் மாதிரி.
அது மாதிரி
அந்த மாரி.
ஏய், ஆமா ஆமா ஆமா,
நம்ம இங்கே வெயிட் பண்ணி இருந்தா யார் நம்ம வந்து தெரியாது.
ஆமா, அந்த மாரி போவோம்.
அதுக்கு அந்த மாதிரி போகக்கூடாது. அடுத்த மலர்வனை பார்க்க வேண்டும்.
போகலாம்.
மச்சான், தேவியாளுக்கு ஒரு பாகமாகி வாவானு சொல்லுவாங்க.
தேவா திருநடுநோய் தேவா
தேவியார் பெருமாகமாகிய
தேவா.
மாதவர் குல அனுகூலரே தேவா.